நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலிலிருந்து. வார்ஷிக வசந்தோற்சவம் இன்று 7ஆம் நாள் உற்சவம். வஸந்தோத்ஸவ தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது. முன்னதாக உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடாக இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். உற்சவர் வரதராஜ சுவாமி தங்க குதிரை வாகனத்தில் மாடவீதி புறப்பாடு. இன்னும் சற்று நேரத்தில் புறப்பாடாக இருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் வசந்த உற்சவம் இன்று 7ஆம் நாள் உற்சவம். தங்க குதிரை வாகனத்தில் ஸ்ரீ வரதர் புறப்பாடு, மாடவீதி புறப்பாடு, திரும்புகாலில் வசந்த உற்சவ தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற இருக்கிறது. அனந்த சரஸ் திருக்குளத்தில் தீர்த்தவாரி முடித்து வசந்த மண்டபத்துக்கு வரதராஜ சுவாமி ஏழ இருக்கிறார். தற்போது தங்க குதிரை வாகனத்தில் மாடவீதி புறப்பாடு. வசந்த உற்சவம் 7ஆம் நாள். தங்க குதிரை வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் தீர்த்தவாரி உற்சவம் அனந்த சரஸ் திருக்குளத்தில் நூற்றுக்கால் மண்டபத்துக்கு பின்புறம் நடைபெற இருக்கிறது. 7ஆம் நாள் வசந்த உற்சவம். தங்க குதிரை வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
வார்ஷிக வசந்தோற்சவம் இன்று 7ஆம் நாள் உற்சவம். தங்க குதிரை வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு, மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் அனந்தசரஸ் தீர்த்தத்தில் நூற்றுக்கால் மண்டபத்துக்கு பின்புறம் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். வார்ஷிக வசந்தோற்சவம் இன்று 7ஆம் நாள் உற்சவம். தங்க குதிரை வாகனத்தில், தங்க குதிரை வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் அனந்தசரஸ் தீர்த்தத்தில் நூற்றுக்காலுக்கு மண்டபத்துக்கு பின்புறம் உள்ள சின்ன மண்டபத்தில் தீர்த்தவாரி வைபவம், ஷடாரி ஸ்ரீ ஷடாரி தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். வார்ஷிக வசந்தோற்சவம் இன்றைய 7ஆம் நாள் உற்சவம். தங்க குதிரை வாகனத்தில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் அனந்தசரஸ் திருக்குளத்தில் ஸ்ரீ சடாரி தீர்த்தவாரி நடைபெற இருக்கிறது. நூற்றுக்கால் மண்டபத்துக்கு பின்புறம் உள்ள சிறிய கோபுரத்தில், சிறிய கோபுர மண்டபத்தில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது.
ஏழாம் நாள் வசந்த உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் குதிரை வாகனத்தில், தங்க குதிரை வாகனத்தில் ஸ்ரீ வரதர் புறப்பாடு, மாடவீதி புறப்பாடு. திரும்புகாலில் அனந்தசரஸ் திருக்குளத்தில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற இருக்கிறது. மாடவீதி புறப்பாடு. காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் வசந்த உற்சவம் இன்று ஏழாம் நாள் உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி தங்க குதிரை வாகனத்தில் மாடவீதி புறப்பாடாகி சென்றிருக்கிறார். தற்போது திருக்கோயிலுக்கு மாடவீதி புறப்பாடு முடித்து திருக்கோயிலுக்கு ஏழும் வரதராஜ சுவாமி அனந்தசரஸ் திருக்குளத்தில் ஸ்ரீ சடாரி தீர்த்தவாரி நடைபெற இருக்கின்றது. தீர்த்தவாரி வைபவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.